பல்லாவரத்தில் டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம், டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் சென்னை அடுத்த பல்லாவரம் அம்பேத்கர் சிலை அருகே டாக்டர் அம்பேத்கர் பகுத்தறிவு இயக்கம், டாக்டர் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் நினைவேந்தல் கூட்டம் ஆதிதிராவிட நலச்சங்க பொதுச் செயலாளர் மூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப.தன்சிங், அம்பேத்கர் மக்கள் படை மதியரைனார் அன்பரசு, புரட்சி பாரதம் சுரேஷ், ஜெயசீலன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை கண்டித்து கண்டன உரையாற்றினார். கூட்டத்தில் தமிழகம் முழுவதும் ஆம்ஸ்ட்ராங் முகவர்கள் அம்பேத்கர் இயக்கங்களில் இருந்து கொண்டுதான் உள்ளனர். மேலும் திமுக ஆட்சியில் ரவுடிகள் துரிந்து விடுகின்றனர் என பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பேசினர். இதில் அம்பேத்கர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நேரம் தாழ்த்தி வந்தாலும் ஒரு சில நிமிடம் ஒரு நிறைவுரை நிகழ்த்துமாறு மகிழ்வாணன் அவர்களை இங்கே அன்போடு அழைக்கின்றேன்.
நம்முடைய ஐயா பழம்பெருந்தலைவர் ஐயா இளைய பெருமாள் அவர்களுடைய அமைப்பிலே
நாம் ஜெய்வி மாடலை கையில் எடுக்க வேண்டும் என்று உங்கள் அனைவருக்கும் சொல்லி
தெரிவித்துக் கொள்கின்றேன். அம்பேத்கர் மக்கள் படையின் சார்பாக கடந்த 5ஆம் தேதி
புரட்சிதாசன், அம்பேத்கர் பெரிய தாசன் ஆகியோரெல்லாம் பேசினாங்க, நல்லா பேசினாங்க. அவங்க பேச்சை நான் கேட்கறதுக்கு அங்கேயே உட்காந்துட்டேன்.
முதலமைச்சர் என்ன செய்யணும், டிஜி என்ன பண்ணணும்? டிஜிபி வந்து உடனடியாக சொல்லுவாரு.
சிபிஐக்கு மாற்று மாற்று, சிபிஐக்கு மாற்று மாற்று, தமிழக அரசு, தமிழக அரசு, தாமதிக்காதே, தாமதிக்காதே, படுகொலை வழக்கை சிபிஐக்கு மாற்று. எச்சரிக்கை, எச்சரிக்கை, தமிழக அரசு எச்சரிக்கை, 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 தமிழக அரசு எச்சரிக்கை, நீதி கேட்டு எச்சரிக்கை, நீதி கேட்டு எச்சரிக்கை. வீர வணக்கம், வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், ஆம்ஸ்ட்ராங்குக்கு வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு.
ரெட்டமலை சீனிவாசனுக்கு, பூவை மூர்த்தியாருக்கு, தலைவர் ராம்சாமிக்கு தலித் மக்களின் வீர வணக்கம், தலித் மக்களின் வீர வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம்.